வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதா தேவி அருள் வேண்டல் கவிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பகுதி வானகத்து அமுதம் மடுத்திடும் போழ்து மற்ற அதனிடை ஓர் வஞ்சகக் கொடு முள் வீழ்ந்து இடை தொண்டையில் வேதனை செய்தென நின்னொடு களித்து நினைவிழந்திருந்த எனை துயர்படுத்த வந்து எய்தியது உலகில் கொடியன யாவுளும் கொடியதாம் மிடிமை. அடி நா முள்ளினை அயல் சிறிது ஏகிக் கலைந்து பின் வந்து காண் பொழுது ஐயகோ மறைந்தது தெய்வ மருந்துடை பொற்குடம். பாரதி எப்படி பரிதவிக்கிறார் என்று பாருங்கள். அவர் தேவலோக அமிர்தம் கிடைத்தது. ஏனென்றால் கவிதை அவருக்கு அப்படி உயிர் போல, தெய்வம் போல, அமிர்தம் போல இருக்கு. அந்த தேவலோக அமிர்தத்தை தன்னை மறந்து அவர் பருகி கொண்டிருக்கின்ற சமயத்தில் அதற்கு நடுவே ஒரு கொடிய முள் கிடந்து அது தொண்டைக்கு இடையில் குத்தி துன்புறுத்தியது போல கவிதை காதலியோடு இணைந்து நான் என்னையே மகிழ்ந்திருந்த நேரத்தில் என்னை வருந்தச் செய்வதற்கென்று இந்த உலகில் உள்ள கொடியவற்றுளெல்லாம் மிக கொடியதாகிய வறுமை வந்து பிடித்தது. அந்த வறுமை எப்படி இருக்கிறதா? அடி நாக்கில் தைத்து கொண்ட முல்லை போல் துன்புறுத்துகிறது. இந்த முள்ளை எடுத்து தானே ஆகணும். எனவே வறுமையை போக்குவதற்காக நான் கொஞ்ச காலம் அந்நிய பிரதேசத்திற்கு சென்று பொருள் ஈட்டும் முயற்சியில் ஈடுபட்டு ஓரளவுக்கு வறுமையை நீக்கினேன். அவ்வாறு வறுமையை நீக்கிவிட்டு திரும்பி வந்த பார்த்த பொழுது அந்தோ தேவ அமுதம் நிறைந்த தங்க கலசம் காணாமல் போனது போல் கவிதா தேவியாகிய நீ காணாமல் போய்விட்டாய். இது எதை குறிப்பிடுகிறது என்றால், உயர்ந்த லட்சியத்திற்காக உழைக்கின்ற பொழுது இந்த உலக கவலைகள் வாட்டுவது இயல்பு. அந்த உலக பிரச்சனைகள் எல்லாம் இவர்களை போன்ற சான்றோர்களுக்கு, இந்த ஜீனியஸ்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மேதைகளுக்கு வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது ஒரு சமூகத்தினுடைய கடமை.
வெறும் இந்த பாலுக்கும் கூழுக்கும் பாரதி போராடி கொண்டிருந்தார் என்றால் எப்படி அவர் கவிதா உலகில் சஞ்சரிக்க முடியும்? அதைத்தான் சொல்கிறார். வறுமையை போக்கும் முயற்சியில் அவருடைய அந்த மேதமை மறைந்தது. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.